வணக்கம், நான் உங்க இருமதி பந்தலராஜா. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Ramanathapuram மாவட்டத்தில் இருக்க சேதுகரையில தான் இருக்கோம். இந்த சேதுகரை அப்படின்றது ராமாயண காலத்தோட தொடர்புடைய ஒரு இடம். அதாவது ராமாயண காலத்துல வந்து இந்த ராவணன் வந்து சீதையை வந்து கவர்ந்துட்டு போனதுக்கு அப்புறம் சீதையை மீட்கிறதுக்காக ராமன் வராப்புல. அப்ப கடைசியா அந்த கடல் தான் இருக்கு. அதுக்கப்புறம் இலங்கைக்கு போறதுக்காக ஒரு பாலம் அமைச்சே ஆகணும். அப்ப அவர் தேர்ந்தெடுத்த இடம் தான் இந்த சேதுகரை. இந்த சேதுகரையிலிருந்து தான் பாலம் அமைச்சு போனதா புராண கதை சொல்லப்படுது. அதே மாதிரி ஆஹ் இலங்கை ராவணனோட தம்பி விபீஷணன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ராமன் கிட்ட சரணடைஞ்ச இடமும் இந்த இடம் தான். இந்த சேதுகரையில தான் வந்து சரணடைஞ்சு தன்னோட அண்ணனுக்கு எதிராக வந்து ஆஹ் கிளம்புனாரு. அதுவும் இந்த இடம் தான். ஆஹ் இந்த சேதுகரையில பாலம் அமைக்கிறதுக்கு இந்த சமுத்திரராஜன்கிட்ட வந்து ராமர் வந்து அனுமதி கேட்கிறாரு. ஆனா சமுத்திரராஜன் வந்து ஊர்ல இல்லை. அப்ப ஊர்ல இல்லாத சமயத்துல என்ன ஆகுது அப்படின்ட்டா, சமுத்திரராஜன் வந்து மீன்களுக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை இருக்கும், அதை சமாளிக்கிறதுக்காக போயிட்டாரு. அவர் வர்றதுக்கு மூணு நாள் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சு ராமர் மூணு நாள் இது பக்கத்துல இருக்க ஆதி ஜெகநாத பெருமாள் கோயில்ல தான் தங்கி இருந்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. இங்க வந்து இந்த பாலம் கட்டுறதுக்கு வானரப்படை வந்து அதிகமா உதவுனதுனால இங்க வந்து ஆஞ்சநேயருக்கு சேதுகரையில ஒரு கோவிலும் இருக்கு. இங்க இருக்க ஆஞ்சநேயருக்கு Jayaveera Anjaneyar அப்படின்ற பேரும் இருக்கு. இந்த சேதுகரையில ஆஹ் பாத்தீங்கன்னா தர்ப்பணம், திதி இப்படி நிறைய சடங்குகள் வந்து இங்க நடக்குது. பொதுவா வந்து தை அமாவாசை, ஆடி அமாவாசை பீரியட்லலாம் இங்க வந்து அதிகமான த தர்ப்பணம்லாம் கொடுக்குறாங்க, திதியெல்லாம் கொடுக்குறாங்க. ஆஹ் ஒரு முக்கியமான ஒரு சுற்றுலாத்தலமாகவும் இருக்கு இந்த சேதுகரை அப்படின்ற இடம். ராமாயணத்துல முக்கியமான பங்கு வந்து இந்த சேதுகரைக்கு இருக்கு. ராம் ராவணனோட தம்பி விபீஷணன் வந்து சரணடைஞ்ச இடமும் இந்த சேதுகரை தான். ராமன் பாலம் கட்ட ஆஹ் இலங்கைக்கு போக பாலம் கட்ட இருந்த இடமும் இந்த சேதுகரை தான். சீதையை ராவணன்ட்ட இருந்து மீட்டு கொண்டு வந்து ராமன் இறங்கின இடமும் இந்த சேதுகரை சேதுகரை தான். இப்படி இந்த சேதுகரைக்குன்ட்டு நிறைய பெருமைகள் இருக்கு, நிறைய சிறப்புகள் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் நீங்கள் டூர் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த சேதுகரையையும் திருப்புல்லானியையும் விட்டுட்டு நீங்கள் போகிறது ஒரு பிரயோஜனமே இல்லாத ஒரு வேலை. அதனால ராமேஸ்வரம் டூர் பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் மறக்காமல் வந்து திருப்புல்லானிக்கு போயிட்டு அதுக்கப்புறம் சேதுகரை வந்துட்டு அதுக்கப்புறம் ராமேஸ்வரம் போங்க. ஏன்னு சொல்கிறேன் அப்படின்னா இங்கேருந்து தான் வந்து ராமர் வந்து பாலம் அது பாலம் கட்டுறதுக்கு வந்து இங்கே இங்கேருந்து தான் பாலம் கட்டுறாரு. இந்த பாலம் கட்ட தாமதமாகும் அப்படின்ற நேரத்தில் அவர் வந்து திருப்புல்லாணியில் இருக்க பெருமாள் கோயிலில் தான் தங்குறாரு. அதுக்கப்புறம் சீதையை மீட்டு கொண்டு வந்ததுக்கப்புறம் இங்கே தான் இறங்குறாரு. இங்கேருந்து இறங்கி போய் தான் ராமேஸ்வரத்தில் இருக்க ராமநாத சுவாமியை மணலில் வந்து லிங்கம் செஞ்சு தரிசனம் பண்ணுறாங்க. அப்போ இது இந்த ராமேஸ்வரத்தில் போய் நீங்கள் சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி இவங்க எல்லாத்தையும் திருப்ப திருப்புல்லாணி பெருமாள், சேதுகரை ஆஞ்சநேயர், இவங்க எல்லாரையும் வணங்கிட்டு போகிறது தான் ஒரு சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். நீங்கள் எடுத்த காரியம் எளிதில் வெற்றி அடைகிறதுக்கும் ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த ராமேஸ்வரம் பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த மூணு இடத்துக்கும் கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். அது மட்டும் கிடையாது, இந்த ஆஞ்சநேயருக்கு அப்படின்னு ஒரு சிறப்பு இருக்குது. அந்த விஷயத்தை நம்ம சொல்ல மாட்டோம். இந்த ஆஞ்சநேயருக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது. இவர் தலைமையில் தான் இந்த வானரப்படை வந்து பாலம் அமைச்சு இலங்கைக்கு போனதுனால இந்த சேது Jayaveera Anjaneyar அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆஞ்சநேயரை வேண்டி வணங்கிட்டோ எந்த காரியம் எடுத்தாலும் கண்டிப்பாக வெற்றியாக தான் இருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த ஆஞ்சநேயரை வேண்டி வணங்கிட்டு போங்க, கண்டிப்பாக எல்லாமே வெற்றியாகவே இருக்கும். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.